எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான இந்த இரண்டாவது டாஸ்க் வந்து நடத்துகிறாங்க. அதில் 3 கதை வந்து இருக்குங்க. அதை வந்து சஃபல் பண்ணியிருப்பாங்க, அதை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தக்காளி கதை, ஓகேவா? அது ஒரு ஃபன்னியான கதையாக இருக்குது. கதையை வந்து ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக சஃபல் பண்ணி வந்து வைக்கணும், ஓகேவா? ரெண்டாவது கதை வந்து பார்த்தோம்னா அந்த குரங்கு முதல்ல கதை, அந்த மூளை கதை இருக்கும் இல்லையா, அந்த கதை, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா மூணாவது வந்து அந்த நாகரிகங்கள் வர்சஸ் இந்து சமவெளி நாகரிகம் இருக்கும். அடுத்து குப்தர்கள், அடுத்து வந்து பார்த்தோன்னா பல்லவர்கள், அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வரிசையாக அவங்களுடைய பீரியட்ஸை வந்து வரிசைப்படுத்தணும். இது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இது வந்து பார்த்தோம்னா கேர்ள்ஸ் அணிகளும் சரி பாய்ஸ் அணியும் சரி கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் வந்து விளாண்டாங்க. விளையாண்டு எப்படியோ வந்து பார்த்தோம்னா ஆண்கள் அணி வின் பண்ணிட்டாங்க, ஓகேவா? வின் பண்ணிட்டு நம்ம ஜாக்லினும் ஆனந்தியும் உள்ளே போனாங்க இல்லையா, இப்போ ஒரு உருட்டு உருட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆனந்தி வந்து சொல்கிறாங்க, பாயிண்ட்ஸ் நம்மளை விட்டு போயிடுச்சு, இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அங்கே சிறப்பாக விளையாண்டது நம்ம தாண்டி அப்படின்றாங்க. அதுக்கு ஆமாம் ஆமாம் போடுறாங்க, ஓகேவா? இது என்ன, அதாவது தோற்று போயிட்டாங்க, அப்புறம் எப்படி நீங்கள் சிறப்பாக விளையாட முடியும், எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.